வணக்கம் மக்களே, நானும் ஒரு விவசாய பட்டதாரிங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம நேந்திரம் வந்து கிட்டத்தட்ட எல்லாமே வெட்டியாச்சுங்க. இந்த வருஷம் நம்ம ஆயிரத்தி நூறு மரம் போட்டிருக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு மரம் கிட்ட வெட்டியாச்சுங்க. இப்போ வந்து இந்த இடக்கட்டை வந்து நம்ம கொஞ்சம் ஊறணும் நல்லா, அப்போ தான் அடுத்த வருஷத்துக்காக போடுறதுக்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடக்கட்டையை வந்து அறுத்து விட்டுட்ருக்கோம். இப்போ ஒரு இடு பயிரை வந்தோன்னா அறுத்து அறுத்து விட்டுட்ருக்கோங்க. இப்போ வந்து நாங்கள் இன்னொரு பத்து நாளில் வந்து அடுத்த வருஷத்துக்கான கட்டை வந்து போட போகிறோம். இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நல்ல ரேட்டுங்க. இப்போ வந்து இப்போ அறுபது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குங்க. அறுபது ரூபாங்கிறதுல வந்து நேந்திரம் பொறுத்த வரைக்கும் ஒரு சரியான ரேட்டுங்க. ஒரு தார் ஆவரேஜாக ஒரு பதினஞ்சு கிலோ அந்த மாதிரி வந்துச்சுன்னா இன்றைக்கி தார் தொள்ளாயிரம் ரூபாங்கிறது வந்து நம்ம இப்போ கோல்டு ரேட் மாதிரிங்க. ஆனால் இப்போ இந்த வருஷம் வந்து இந்த வெயில் காரணமாக வந்து நேந்திரம் எங்கேயுமே வந்து பெருசாக இல்லைங்க. நிறைய பேர் வந்து அழிச்சிட்டாங்க போட்டதெல்லாம். அதனால தான் இந்த வருஷம் இந்த அளவுக்கு ரேட் விற்கிதுங்க. அடுத்த வருஷம் வந்து நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இந்த வருஷம் இப்போ இந்த கட்டைக்கே செம டிமாண்டுங்க. நம்ம விவிஎஸ் யாருக்காச்சும் நேந்திரம் கட்டை வேணும்னாலும் நம்ம சே இது வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அவைலபிளாக இருந்தால் வந்து காண்டாக்ட் நம்பர் தரேன். இது வந்து நம்ம ஏரியா பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் மேட்டூர் தாலுக் கொளத்தூருன்ற ஏரியாங்க. கட்டை வேணும்னாலும் நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கட்டை அவைலபிளாக இருந்தால் நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். கட்டை எடுத்துக்கலாம். கட்டை வந்து எல்லாமே நல்லா தரமான ஒரு ஒரு ஆறுலேருந்து ஏழு டைம் அறுத்து விடப்பட் அறுத்து விட்ட கட்டைங்க. கட்டை எல்லாமே தெளிவாக இருக்குது. நம்மளது இப்போ ஆயிரம் மரம்னா கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் கட்டை கிட்ட எடுக்கலாம் ஒரு ஏக்கரில். கட்டை வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.